அமெரிக்கா சென்றிருந்த அண்ணாமலை நேற்றைய தினம் கொங்கு மண்டலம் சென்று அங்கு நடைபெற்ற கொலை சம்பவத்தை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார் அப்போது அங்கு கூடிய கூட்டம் தமிழக அளவில் பேசு பொருளாக இருந்தது ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அண்ணாமலை தமிழக காவல்துறை சிறப்பானதாக இருந்தாலும் அதை வழிநடத்தும் ஆட்சியாளர்கள் சரியில்லை கொங்கு பகுதியில் வீட்டில் தனியாக இருக்கும் நபர்களை குறிவைத்து நகைக்காக கொலை செய்யும் கூட்டம் அதிகரித்து விட்டது ஆனால் இதுவரை போலீசார் ஒருவரை கூட கைது செய்யவில்லை இதே நிலை நீடித்து வருகிறது இந்த நிலை நீடிக்கக்கூடாது வருகிற இருபதாம் தேதிக்குள் கொலையாளிகளை கைது செய்ய வேண்டும் அவ்வாறு கைது செய்யவில்லை என்றால் நான் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வேன் என அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டார் அண்ணாமலை அண்ணாமலை நேற்று பேசியதும் உடனடியாக இந்த விஷயம் முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு செல்ல மாவட்ட காவல்துறை உயரதிகாரிகள் மற்றும் உளவுத்துறை உயரதிகாரிகளை அழைத்து என்ன நடக்கிறது உங்களது பகுதியில் தொடர் கொலைகள் நடக்கிறது குற்றவாளிகள் எங்கே என உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் அந்த பொறுப்பில் பொ குற்றவாளிகளை கைது என உத்தரவு போ அண்ணாமலை தொடர் உண்ணாவிரதம் இருக்க போவதாக எச்சரிக்கை விடுத்த நிலையில்தான் இந்த விஷயம் மக்கள் மத்தியில் குறிப்பாக கொங்கு மக்கள் மத்தியில் அதிகம் சென்றடைய தொடங்கி இருக்கிறது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர் எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும் ரெண்டு நாள் பேசுவோம் ஆறு மாசத்துல மறந்துடுவோம் அடுத்த கொலை நடக்கும் மறுபடி பேசுவோம் மறந்துடுவோம் அடுத்த கொலை ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை சென்னிமலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது இன்னைக்கு பாருங்க நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக இங்க முன்னாடி வைக்கிறது இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்கு எல்லாம் அனுப்ப எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க எதுக்கு இருக்கு பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க இதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்கிழமை ஐயா இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும் முதலமைச்சர் தான் இங்க வரணும் அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் காலையில் இருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்தில் நான் அமர்ந்த அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கிறேன் தோட்டங்காட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க நீதி கிடைத்தாக வேண்டும் இன்னொரு கிராமத்துல இன்னொரு இன்னொரு விவசாய குடும்பத்துல தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்துல இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் கவுண்டரையாளுடைய கொலையின் மூலமாக அதை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரங்களை பிடிக்கல உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் ஐயா அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும் காரணம் இங்க நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நாம ஏத்துக்கூடாதுங்க ஐயா ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு இது ரொம்ப தப்புங்க ஐயா இரண்டாவது இல்ல இன்னைக்கு வந்திருக்காங்க மைக் எடுக்கிறாங்க மேடை போட்டு பேசுறாங்க திமுக திட்டிட்டு போறாங்க அப்படி இல்லைங்க எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்து இருக்கிறீங்க பார்த்தாவே தெரியுதுங்க இல்ல எந்த அரசியல் கட்சி இல்ல நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க வந்து வந்திருக்கிறீங்க அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள் ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்று கணக்கான நண்பர்கள் என்று கொண்டிருக்கின்ற ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திற்காக பாராட்டு விழாவா இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்கம்மா மூணு வருஷத்துல எவ்வளவு பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும் அதற்கு பாராட்டு விழாவா பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு அதற்காக பாராட்டு விழாவா இல்ல டாஸ்மாக வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது அதுக்காக பாராட்டு விழாவா இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதற்கு பாராட்டு விழாவா அதற்கு பாராட்டு விழாவா இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியில் இருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார் இது லல்லு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள்ல மாற்றப்படவில்லை அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட காரணம் ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு மறுபடியும் அதே பொறுப்பை கொடுக்கறாங்க மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க ஐம்பதாயிரம் கோடியை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சொல்றாங்க எதற்காக ஜாமீன் கொடுத்தோம் நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் ஜாமீன் கொடுத்தோம் நீங்க என்ன பண்றீங்க மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க இன்னும் பத்து நாள்ல அமைச்சரவையில் இருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம் கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் பிடிச்சி ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க கைதுக்கு பைது கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையில் இருந்து நிற்கிறாங்க பொன்முடி அவர்கள் கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசினாங்க நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க ஓசியில தானே பஸ்ல போறீங்க வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது வரம்பையெல்லாம் தாண்டி போயாச்சு அதன் பிறகு பதவியிலிருந்து நிற்கிறார் போன வாரம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துரைமுருகன்பர்கள் மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகாரை கீழிருந்த நீதிமன்ற ரத்து பண்ணிட்டாங்க இவங்க அதை செல்லாது மறுபடியும் நாங்க என்கொயரி பண்றோம் மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துவோம் மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறான் பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்க ஆனால் அன்பு சொந்தங்களே இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது நிர்வாகம் மொத்தமாக தோற்று விட்டது மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம் காரணம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஸ் டிஜிட்டல் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்